அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடி பார்க்கும் பொழுது தைலாபுரத்திற்கே நேரில் சென்று அதிரடியான ஒரு விசிட் பண்ணியிருக்காரு. அதாவது அப்பா மகனை கைப்பிடித்து சேர்த்து வைக்க ஒரு பக்கா ஸ்கெட்ச் போடப்பட்டிருக்கு பாஜக சார்பில் அப்படின்னு சொல்லலாங்க. யாருக்காக எதற்காக இந்த ஸ்கெட்ச் அப்படிங்கிறத பற்றின முழு பின்னணி விளக்கத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வட மாவட்டங்களினுடைய முக்கிய வாக்கு வங்கியான வன்னியர் சமுதாய வாக்குகள் சிதறினா அது திமுகவிற்கு சாதகமாகிவிடும். ஆகையால தந்தை மகன் விரிசல அகற்றி பாமகவை ஒன்றிணைக்க வேண்டும். பீகார்ல செயல்படுத்திய திட்டங்களை தமிழகத்திலையும் கொண்டு வந்து வலுவான கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொள்ள பல திட்டங்களை கையில் எடுத்திருக்காங்க பாஜக டெல்லி தலைமை. இதன் முதற்கட்டமாக தமிழகத்துல தமக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பிளவுபட்டு கிடக்கும் முக்கிய கட்சிகளை ஒன்றிணைக்கவும் தீவிரம் காட்டி வருவதாக கூறப்படுது. தங்களுக்கு ஆதரவான அனுசரணையான அதிமுக, பாமக அப்படின்னு இரு பிரதான கட்சிகளும் உட்கட்சி பூசல் உச்சத்துல இருக்குங்க. அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முடிக்கிறதுல தற்போது உடனே தீர்வு காண முடியாது. பாமகவில் தந்தை மகன் மோதலால கட்சியே இரண்டாக பிளவுபட்டு கிடக்கிறது. அதுல உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதுல முனைப்பு காட்ட ஆரம்பித்திருக்கிறது பாஜக தலைமை. வட மாவட்டங்களின் முக்கிய வாக்கு வங்கியான வன்னியர் சமுதாய வாக்குகள் கொஞ்சம் சிதறினாலும் அது திமுகவிற்கு சாதகமாகிவிடும். ஆகையால தந்தை மகனான ராமதாஸ் அன்புமணி விரிசல அகற்றி பாமகவை ஒன்றிணைக்க வேண்டும். இது தந்தை மகனுக்குள்ளான விவகாரம் அப்படிங்கிறதுனால இருவரையும் சமாதானம் செய்து வைப்பது எளிதான காரியம்தான். முதல்ல இந்த பிரிவினைய சரி செய்து இருவரையும் உடனே ஒன்றிணைக்க வேண்டும். அதிமுக விவகாரத்தை அடுத்து பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்களாம் பாஜக தலைமை. இந்நிலையில பாஜக சார்பில் தேசிய அளவிலான தொழிலதிபர்கள் மூலமாக ராமதாஸ் அன்புமணி இருவரிடமும் பேசி அவர்களை இணைக்க முயற்சி எடுத்ததாக கூறப்படுகிறது. தற்போது இந்த விவகாரத்துல பிரதமர் மோடியை நேரடியாக தைலாபுரத்திற்கு சென்று இருவரையும் சேர்த்து வைக்க முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த விஷயத்துல டாக்டர் ராமதாஸ் தரப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வகையில சில யோசனைகளை கூறி அவரது தலைமையின் கீழ் கட்சி செயல்படுமாறு ஆலோசனைகளை மோடி வழங்குவாரு அப்படின்னு சொல்லப்படுது. டாக்டர் ராமதாஸ் மீது எப்போதும் மோடி மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறார். பிரதமர் மோடியின் விசுவாசியாகவும் பாஜக ஆதரவாளராகவும் அன்புமணி இருந்தாலும் கூட வன்னியர்கள் ஓட்டுகள் சிதறக்கூடாது அப்படிங்கிறதுல மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு தமிழக விவகாரங்களை கையாளும் பாஜக நபர்கள் அமித்ஷாவிடம் எடுத்து கூறியது கூறியதாக சொல்லப்படுதுங்க.
இந்த முயற்சி பார்த்தீங்கன்னா இருவரையும் இணைத்து வைப்பது மட்டும் இல்லாமல் இந்து மத கண்ணோட்டத்தில் அதிக ஈடுபாடுடன் இருக்கக்கூடிய வன்னியர்களை இயக்கக்கூடிய ஒரு சந்திப்பாக இருக்கும். அவர்கள் மத்தியில் ஒரு நற்பெயர் ஏற்படும் என்பதற்காகவும் மோடி தைலாபுரத்திற்கு சென்று சந்திக்க உள்ளதாக கூறப்படுது. அமித்ஷா இந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் ராமதாஸ் அசையா அசைய மாட்டாரு என்ற கருத்தும் சொல்லப்படுதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமதாஸின் பழைய வரலாறு அப்படி. எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் ஆட்டி பார்த்து அசைத்து பார்த்து கடைசி நிமிடம் வரைக்கும் தனது வீட்டிற்கு வர வழைப்பது தான் அவரது ஸ்டைல். ராமதாஸின் பிடிவாதம் அப்படிங்கிறது அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். இதை கருத்துல கொண்டு பாமக இணைப்புல இணையும் தாமதமா தாமதிக்க கூடாது, தாமதித்தா நட்டம் நமக்கு தான் அப்படிங்கிறத உணர்ந்த பாஜக மற்றும் அதிமுக இந்த முடிவெடுத்திருக்கிறதாக சொல்லப்படுது. தேர்தலுக்கு முன்பாக விரைவிலேயே ராமதாஸ் அன்புமணி மோடி சந்திப்பு நடைபெறலாம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. பாஜக வட்டார தலைவர்கள் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறதாகவும் வந்து ஒரு கருத்து பரவலாக எழுந்து வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது மத்திய அரசு ஊழியர்களுக்கான இந்த ஆண்டின் அகவிலைப்படி அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஒன்று முதல் அடிப்படை சம்பளத்தில் ஐம்பத்தி எட்டு சதவிகித அகவிலைப்படியாக வழங்கப்படுதுங்க. அதே நேரத்தில் அரசு எட்டாவது ஊதிய குழுவை அமைத்து அதன் பணிக்கான விதிமுறைகளை வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இந்த குழு திருத்தப்பட்ட ஊதிய அமைப்பு மற்றும் பிற சலுகைகள் குறித்த பரிந்துரைகளை பதினெட்டு மாதங்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். எட்டாவது ஊதிய குழு அமல்படுத்தப்படும் தேதி எதுவாக இருந்தாலும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் நிலுவைத் தொகை கிடைக்கும். இருந்தாலும் ஒரு பெரிய கேள்வி எழுதுங்க, எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் அமலாகும் வரைக்கும் ஊழியர்களின் அகவிலைப்படி, வீட்டு வாடகை, போக்குவரத்து படி போன்ற முக்கிய படிகள் தொடர்ந்து அதிகரிக்குமா? அப்படி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு இந்த படிகள் அதிகரிக்காதா என்ற கேள்விக்கு சில நிபுணர்கள் விளக்கம் அளித்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அகவிலைப்படி ஏழாவது ஊதிய குழுவின் கீழே தொடர்ந்து கணக்கிடப்படுது. எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் இன்னும் முழுமையாக அமல்படுத்தப்படாததால் அகவிலைப்படி உயர்வும் தற்போதைய ஏழாவது ஊதிய குழு அடிப்படை ஊதியத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. எட்டாவது ஊதிய குழு பதினெட்டு மாத காலத்திற்குள் அமல்படுத்தப்படலை அப்படின்னா தற்போதைய ஐம்பத்தி எட்டு சதவிகித அகவிலைப்படியில எத்தனை அகவிலைப்படி திருத்தங்கள் நிகழும் அப்படிங்கிறது பலரின் மனதில் இருக்கக்கூடிய அடுத்த கேள்வி. அகவிலைப்படி திருத்தங்கள் வருடத்திற்கு இருமுறை செய்யப்படுறதுனால பதினெட்டு மாதங்கள்ல ஆறு, பன்னிரெண்டு மற்றும் பதினெட்டு மாதங்கள்ல மூன்று அகவிலைப்படி திருத்தங்கள் எதிர்பார்க்கப்படுது. தற்போதைய அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவிகிதமாக இருக்கக்கூடிய நிலையில் ஒரு திருத்தத்திற்கு மூன்று சதவிகிதம் உயர்வு என்று வைத்து கொண்டாலும் இது ஒரு தோராயமான அனுமானம், உண்மையான உயர்வு சிபிஐ குறியீட்டை பொறுத்தது அப்படின்னு சொல்லலாம். முதல் திருத்தத்திற்கு பிறகு ஆறு மாதங்கள், அதாவது அகவிலைப்படி அடிப்படை சம்பளத்தில் அறுபத்தி ஒரு சதவிகிதமாக இருக்கும். இரண்டாவது உயர்வுக்கு பிறகு பன்னிரெண்டு மாதங்கள் அகவிலைப்படி அடிப்படை சம்பளத்தில் அறுபத்து நான்கு சதவிகிதமாக இருக்கும். மூன்றாவது உயர்வுக்கு பிறகு பதினெட்டு மாதங்கள் அகவிலைப்படி அடிப்படை சம்பளத்தில் அறுபத்தி ஏழு சதவிகிதமாக இருக்கும். அகவிலைப்படி வழக்கம் போல் ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கும் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதனால எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் பதினெட்டு மாதங்கள்ல அமல்படுத்தப்பட்டா அதுவரை மூன்று அகவிலைப்படி உயர்வுகளுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு பிறகு அகவிலைப்படி அரசு ஊழியரின் அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கப்பட்டு எட்டாவது ஊதிய குழுவின் கீழே புதிய அடிப்படை ஊதியமாக அமையும். அடுத்த பதினெட்டு மாதங்கள்ல அகவிலைப்படி உயர்வுகள் எவ்வாறு சம்பள உயர்வையும் எட்டாவது ஊதிய குழுவின் பொருத்துதல் காரணியாக காரணியையும் பாதிக்கும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. புதிய ஊதிய குழுவில் அடிப்படை சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்திற்கான பெருக்கி காரணி தான் பொருந்துதல் காரணி. உதாரணமா எட்டாவது ஊதிய குழுவின் பொருந்துதல் காரணி இரண்டு புள்ளி பூஜ்ஜியமாக இருந்தால் ஏழாவது ஊதிய குழுவில் இருக்கக்கூடிய ஒரு ஊழியரின் அடிப்படை சம்பளம் இரண்டால பெருக்கப்பட்டு புதிய அடிப்படை சம்பளம் உருவாகும். அகவிலைப்படி உயர்வு மற்றும் அடிப்படை சம்பளம் பொருந்துதல் காரணி மீதான தாக்கம் உதாரணமா சொல்லணும்னா தற்போதைய அகவிலைப்படி ஐம்பத்தெட்டு சதவிகிதம் அடுத்த பதினெட்டு மாதங்கள்ல எதிர்பார்க்கப்படக்கூடிய மொத்த அகவிலைப்படி ஏழு சதவிகிதம். மத்திய அரசு ஊழியர் தனது அடிப்படை சம்பளத்துல ஆண்டுதோறும் மூன்று புள்ளி ஐந்து சதவிகிதம் உயர்வு பெறுவாங்க. எட்டாவது ஊதிய குழு அமலாவதற்கு முன் இரண்டு இரண்டு ஆண்டு உயர்வுகள் கிடைக்கும். அதனால சம்பளத்துல இரண்டு ஆண்டு உயர்வுகளுக்கு பிறகு மொத்த உயர்வு ஏழு சதவிகிதம். அதாவது ஏழாவது ஊதிய குழுவின் ஊதிய அட்டவணைப்படி தலா மூன்று புள்ளி ஐந்து சதவிகிதம். இந்த இரண்டு காரணிகளும் சேர்ந்து ஒரு ஊழியரின் தற்போதைய அடிப்படை சம்பளத்தில் இருபது சதவிகிதம் அதிகரிக்க உதவும். இது தற்போதைய ஒன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு என்ற பொருந்துதல் காரணியை ஒன்று புள்ளி எழுபத்தி எட்டாக உயர்த்தும். பொருந்துதல் காரணியை கணக்கிடுவதற்கு பரிசீலிக்கப்படும் மற்றொரு காரணி குடும்ப அகலுகள். அதாவது ஏழாவது ஊதிய குழு அடிப்படை சம்பள கணக்கீட்டிற்கு கருதிய தற்போதைய குடும்ப அலகுகள் மூன்று, எட்டாவது ஊதிய குழுவின் பணிக்கான விதிமுறைகளுக்கு மூன்று புள்ளி ஆறு குடும்ப அலகு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஊதிய குழு மூன்று புள்ளி ஐந்து குடும்ப அலகுகள் நிர்ணயிக்கப்படும் என்று நாம கருதுவோம். இந்த காரணி அமல்படுத்தப்பட்டால் அடிப்படை சம்பளத்தில் மேலும் இருபது சதவிகிதம் உயர்வு ஏற்பட்டு பொருந்துதல் காரணி ஒன்று புள்ளி தொண்ணூத்தி எட்டாக உயரும். இதை தவிர ஒவ்வொரு ஊதிய குழுவிலையும் அரசு பணவீக்க வளர்ச்சிக்கான காரணியை அளிக்கிறது. இது அடிப்படை சம்பளத்தில் குறைந்தது பதினைந்து சதவிகிதமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தற்போதைய நிலவரப்படி பார்க்கும் பொழுது மோடி ராமதாசுடைய சந்திப்பு அப்படிங்கிறது பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமா தற்போது பார்க்கப்பட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். மோடி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலையும் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த பல்வேறு வியூகங்களை வந்து கையில் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் ஒன்றாக பார்க்கும் பொழுது அப்பா மகனை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோவையில் பார்க்கும் பொழுது தென்னிந்திய இயற்கை வேளாண் கூட்டமைப்பின் சார்பில் மூன்று நாட்கள் நடைபெறக்கூடிய வேளாண் மாநாட்டு பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்கிறாராம். கோவையில் தென்னிந்திய இயற்கை வேளாண் கூட்டமைப்பின் சார்பில் மூன்று நாட்கள் நடைபெறக்கூடிய வேளாண் மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுவதும் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல்.